Price Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஆசீர்வாத வார்த்தை மன்னிப்பு என்று கொலோசெயர் 3:13 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எப்பொழுதுமே பிறரை மன்னிச்சு தான் பழகணும். ஏன்னா பிதாவானவரோட மன்னிப்பு, கருணை, அன்பு எல்லாமே நமக்குள்ள இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம ஒருவருக்கு ஒருவர் அவங்க தப்பு செய்கிறத நம்ம மன்னித்து விரோதம் வைத்து கொள்ளாமல், அவங்க மேலே கடும் கோபம் வைத்து கொள்ளாமல், நீண்ட நாள் பகைகள் வைத்து கொள்ளாமல் இருந்தோம்னா நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்போம், தேவ பிள்ளைகளாக இருப்போம். தேவன் சொல்றாரு, நான் உங்களுக்கு எப்படி நீங்கள் செய்கிற எல்லா தப்புகளையும் மன்னிச்சு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேனோ அதே போலதான் நீங்களும் பிறருக்கு மன்னிக்கணும். அவர் சொல்ற அந்த வார்த்தையை நம்ம பிடித்து கொள்ளலாமே. நமக்கு ஏன் கோபம் தேவைப்படுது? ஒருத்தவங்க மேல கோபம், வஞ்சகம் இதெல்லாமே நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில தான் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். எல்லாரையும் மன்னிச்சு பழகுங்க. உங்க வாழ்க்கையில நித்திய நித்தியமான சந்தோஷம் வரும். இதுவரை நீங்க பட்ட எல்லா கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு உங்க வாழ்க்கையில விசுவாசமுள்ள ஜெபத்தோட எல்லாரையும் மன்னித்து பழகுங்க. தேவன் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. ஆமீன். Today's blessing word. Have a peaceful day. God bless.